நாற்பத்தி ஒரு பேரை படுகொலை செய்த நடிகர் விஜய் அவர் இன்னமும் அந்த கூட்டத்திற்கு கரூருக்கு நாமக்கல்லுக்கு ஏன் லேட்டா போனாரு அப்படின்ற அதற்கான விளக்கத்தை சுத்தமா இப்ப வரை கொடுக்கல. உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பின்பு மீண்டும் வந்திருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்குது. தாவேகாவுடைய தலைவர் நடிகர் விஜய் மீண்டும் மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறாரு. நேற்று காஞ்சிபுரத்துல தனியார் கல்லூரியில ரெண்டாயிரம் கட்சிக்காரர்களை ரசிகர்களை அழைத்து கூட்டம் நடத்தியிருக்கிறாரு, மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கரூர் நிகழ்ச்சிக்கு பின்பு நாற்பத்தி ஒரு பேரை படுகொலை செய்த நடிகர் விஜய் அவர் இன்னமும் அந்த கூட்டத்திற்கு கரூருக்கு நாமக்கல்லுக்கு ஏன் லேட்டா போனாரு அப்படின்ற அதற்கான விளக்கத்தை சுத்தமா இப்ப வரை கொடுக்கல. நாமக்கல்ல எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கெல்லாம் நாமக்கல்ல பேச போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே எட்டரை மணிக்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்பியிருக்காரு. பகல் பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் கரூருக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியினர் விளம்பரப்படுத்தினாங்க. ஏன் இரவு ஏழரை மணி வரை காலதாமதம் செய்தீர்கள் என்பதற்கான ஒரு பதிலும் இல்லை. அது இன்னமும் யார் மேலேயாவது பழிய போடணுன்ற நோக்கத்துலதான் அவருடைய பேச்சு இருக்கிறத ஒழிய அதற்கான ஒரு விளக்கம், அந்த கூட்டம் இப்படி நடந்தது, அந்த கூட்டத்திற்கு நான் காலதாமதமாக போனது தவறு, அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இனிமே நடந்திருக்க கூடாது அப்படின்னு ஒரு விளக்கம் கூட அவர் சொல்ல மறுக்கிறார். அதற்கு அடுத்தது அவர் கலந்து கொண்ட அந்த கூட்டங்கள்ல எதற்காக அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமராக்கள் ஏன் அங்க எடுத்துட்டு போனீங்க? அவர் நடிக்கக்கூடிய ஜனநாயகன் படத்திற்காக தான் அந்த கூட்டமே கூட்டப்பட்டது. அவ்வளவு பேரை நெரிசல்ல சிக்க வைத்தது, அவ்வளவு பேரை சாகடித்தது, நாற்பத்தி ஒரு பேரை உயிரை பறிகொடுத்தது. இது அத்தனையும் ஜனநாயகன் என்ற ஒரு திரைப்படத்திற்காக நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி நக்கீரன் கோபால் அவர்கள் கடுமையாக விமர்சனம் வைத்திருக்கிறார். ஆனா ஒரு இடத்துல கூட அதற்கான விளக்கம், நாங்கள் எதற்காக தான் இந்த கேமராவை பயன்படுத்தல, படத்துக்காக அந்த கேமராவை நாங்கள் பயன்படுத்தல, காலதாமதமா வந்தது தவறுதான், அதை இனிமே வரும் காலகட்டத்துல நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தையும் சொல்லல. மாறா ஏண்டா இந்த விஜயை தொட்டோம் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றாரு. உன்னை யார் யார் தொட்டாங்க? நீயாவே என்னவோ வடிவேல் மாதிரி நானூறு அப்படித்தான் நானூறு அப்படித்தான் சொல்லி சீனை போட்டுட்டு உட்காந்துருக்கிறேன். உன்னை சீண்டவே இல்லை. நீ திமுகவுல நீ ஒரு ஆளே கிடையாது. உன்னுடைய இலக்கு என்னன்னு தெரியுமா? எங்களுக்கு தெரியும் நீ யாரு, எதற்காக அரசியல் களத்திற்கு வந்திருக்கிற, எதற்காக கட்சியை தொடங்கியிருக்கிற, எல்லா விஷயமும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். உன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த தற்கொலைகள் கூட்டம்னு சொன்னா நாங்கள் தற்கொலைகளா அப்படின்னு கேட்கறல்ல, அந்த கூட்டத்துக்கு வேணுமானால் தெரியாம இருக்கலாம். அவங்களுக்கு வேணா நீ வந்து எதுக்காக வந்திருக்கிற அப்படின்றது புரியாமல் இருக்கலாம். ஆனா நீ யாருன்றத, இந்த நடிகர் விஜய் யாரு, அவர் யாருக்காக களத்தில் இறங்கியிருக்கிறார் அப்படின்றது முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். உன்னுடைய எஜமான் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் கும்பல், அவர்கள் சொல்லிதான் நீ இங்க இறங்கியிருக்கிற. உன்னுடைய நோக்கம் தேர்தலில் வெற்றி பெறுவது அல்ல, திமுகவை தோற்கடிப்பதற்காக களத்தில் இறக்க விடப்பட்ட நபர் நீங்கள். அது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதிகபட்சமா ஒரு தொகுதிக்கு ஐந்தாயிரத்திலிருந்து ஆறாயிரம் பேர் உன்னுடைய ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த ரசிகர்களுக்கு உறவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு பேருன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபதனாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு உனக்கு கிடைக்கும். இதுதான் கல யதார்த்தம். பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதனாயிரம் ஓட்டு தாவேக்காவிற்கு கிடைக்கும். அதுக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய தாய்மார்கள், அப்பாக்கள், சகோதரர்கள், இப்படி விரல் விட்டு என்னன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ஓட்டுகள் ஒரு தொகுதிக்கு கிடைக்கும். இத்தனைக்கும் அதை வாங்கி கொடுக்கக்கூடிய ரசிகர்கள் தான் உங்களுக்கு இருக்காங்களே ஒழிய தொண்டர்கள் கிடையாது. கட்சிக்கு வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள் உங்களிடம் கிடையாது. அது நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்ப பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ஓட்டு வாங்கக்கூடிய நபர் எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? ஒரு தொகுதிக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ஓட்டுகள் வாங்கக்கூடிய ஒருவர் எப்படி எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்படுவார்? அவரை வைத்து எப்படி நீங்கள் முதலமைச்சராக வர முடியும்? வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கிளியரா தெரியும். இந்த பதினஞ்சாயிரம் ஓட்டும் ஏற்கனவே திமுகவிற்கு விழுந்த ஓட்டு. அந்த ஓட்டை நீங்கள் பிரித்து கொண்டால் திமுக தோல்வி அடைந்துவிடும். பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அந்த பார்வையோடு தான் தவெக என்ற ஒரு கட்சியை தொடங்கப்பட்டது. அந்த பார்வையோடு தான் விஜய் என்ற நபர் அரசியல் களத்தில் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார். இறங்கியவர் கிடையாது, இறக்கிவிடப்பட்டவர். நீங்கள் தவிர்க்க முடியாத காரணத்திற்காக அரசியல் இறங்கியவர் கிடையாது, இறக்கிவிடப்பட்டவர். இறங்கியவருக்கும் இறக்கிவிடப்பட்டவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு தெரியுமா? தானா இறங்குறதுன்றது மக்கள் மீது, இந்த மக்கள் இப்படி எல்லாம் வாழ்கிறார்களே, இந்த மக்கள் இப்படி எல்லாம் இருக்கிறார்களே, இவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நிலையை அமைத்துக் கொடுக்க வேண்டும், ஒரு நல்ல கல்வியை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் ஆதங்கப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு அரசியல்ல சாதாரணமான மக்களுக்கு தொண்டு செய்து அதன் மூலமாக படிப்படியாக வளர வேண்டும். அதுதான் அரசியலில் இறங்குவது. இறக்கிவிடப்படுவது என்றால் உங்களுடைய செல்வாக்கை, உங்களிடம் உங்களிடம் இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டத்தை மடைமாற்றம் செய்வது. அதற்காக உங்களை இறக்கிவிடப்பட்டுள்ளார், இறக்கிவிடப்பட்டவர் அப்படின்னு நாங்க சொல்றோம்.